அந்த டக்ளஸ் ஐயான்ற ஒரு ஐயா, அவரோட சேர்ந்து ஒரு கொஞ்சம் செம்புகள் எப்போ வேணுமாண்டாலும் கழுவுறதுக்கு ரெடியா ஒரு கொஞ்சம் பேர் இருக்கினான். பரதேசி டக்ளஸ் தேவானந்தா எனப்படுகின்ற இந்த தமிழின துரோகி.
இந்த விஷயத்துல ரங்கினது பயப்படாம ரங்கினன்றது எங்களுடைய அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தான். அவர் அந்த காலத்துல இருந்தே அவருக்கு நாங்கள் பிழையான பேர்களை சூட்டி வச்சிருந்தாலும் எங்களுடைய தலைவருடைய எதிர்த்து போராடினவன் சொன்னால் அவர் ஒரு பெரிய ஆளுன்றதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும்.
டக்ளஸ் எங்க இருந்து முளைச்சவர்? டக்ளஸ் டக்ளஸ் என்று சொல்லி இங்க நீங்க கொஞ்சம் சொம்புகள் கொண்டு போய்
இப்ப கூட உங்களுக்கு தெரியும், இப்ப ஒரு 8 நிமிஷத்துக்கு முன்ன, 8 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு முன்ன எனக்கு டக்ளஸ் ஐயா கால் பண்ணி சொன்னவர், உங்களுக்கு இதை எங்க நிக்கிறீங்களப்போ பிரச்சனை சொன்னா என்னோட வந்து நிக்கலாம்னு. அந்த கரிசனையை நான் பெருசா பாக்குறேன்.
டக்ளஸ் ஐயாட்ட வருவோம். தமிழ் என்ற துரோகி என்று நாங்கள் சொல்றதுக்கு காரணம், ஒரு காலத்துல எங்களுடைய தமிழ் ஆக்கள் எல்லாரையும் காட்டி கொடுத்து கவர்மெண்டோட சேர்ந்து போட்டவர். ஒரு நாள் ஒரு நாள் கொசு மாதிரி ஒரு நாள் அடிச்சு தருவேன்.
அர்ச்சுனா இந்த தெருப்பொறுக்கி நாய் இருக்கல்லோ, அவனுக்காண்டி ஏன் கவி வடிச்சேன்னு போய் யோசிக்கிறேன். இந்த தெருப்பொறுக்கி நாய்க்காண்டி நாங்க சப்போர்ட் பண்ணினோம். நான் கவிதை வடிச்சேனா எங்களோட படிகள் முள் ஃபுல்லா இருந்தவங்க சாவச்சேரியில. அந்த தெருப்பொறுக்கின தனக்கு வந்த கூட்டத்தை பார்த்து தான் ஒரு அரசியல் ஆசான் நினைச்சிச்சு. அனுராவோட டீல் பேசிச்சு, கலைச்சு விட்டான். ரணிலோட சந்திக்க வர சொல்லிச்சு, ரணில் கலைச்சு விட்டான். சஜித் மேடையில இறக்கி காதை பொத்தி வழுக்காத குறை. சரியோ, மகே ஜனாதிபதி துமா சஜித் தண்டான். இப்ப சஜித்துக்கு வாக்களிச்சா நீ உண்மையான தமிழ். இங்க அந்த அர்ஜுனாண்ட தெருப்பொறுக்கி நாயை பற்றி கேட்க 2009ல காவியாக்கு என்ன செய்தோன்னு கெட்டன் கதை சொல்லுவேன். சரியோ, அவன் ஒரு தெருப்பொறுக்கின என்னுடைய சொந்த நண்பனை இயக்கம் மட்டும் காட்டி கொடுத்தவன் அடிச்சதுக்காண்டி ஹேட்டல்ல அது ஒரு தெருப்பொறுக்கின அவனை அடிச்சு முடிக்கிறதுக்கு எனக்கு அரை செகண்ட் ஆகாது, அரை செகண்ட் ஆகாது. இதே யாழ்ப்பாணத்துல அர்ஜுனாண்ட
எனது ஜனாதிபதி, எனது மனதில் உள்ள ஜனாதிபதி சஜித் பிரேமதாச அவர்களுடைய சொன்னான் அதுக்குள்ள கொண்டு தந்திருக்கணும். ஸோ இந்த ஷர்ட்டோட தான் சாவன். இந்த ஃபுல் சப்போர்ட் அனுரவுக்கு மட்டும்தான். அது ஏன்னு சொன்னால் நீங்கள் மாற்றியும் போடலாம், அது உங்களோட விருப்பம், நீங்கள் யார் லவ் பண்ணுறீங்களோ. பட் நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் முதலாவது சங்கு, நான் தமிழன்டா, சுத்த தமிழன். எனது ஜனாதிபதி.
நல்லதை சொன்ன நாக்கால திருப்பி கெட்டதை கதைக்க வச்சுட்டான் பாவி இந்த பைத்தியம்னே சொல்லலாம். ஆம், என்ன செய்யறது? அதாவது வைத்தியருக்கு பைத்தியம் பிடிச்ச விஷயம் எனக்கு இன்றைக்கு தான் விளங்கிச்சு. ஏன்னா மாறி மாறி ஒரு விடயத்தை கதைக்கும் பொழுது உண்மை சொல்லப்போனா இனியும் இவரை நாங்கள் ஆதரிப்பதுன்றது செயலற்ற செயல். செய்யாதீங்க ப்ளீஸ்.
ஏன் நான் சொல்றேன்டா, இவர் ஒவ்வொரு முதல் சஜித் பிரேமதாசாக்கு போய் வாக்கு போடுங்கன்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுது நடிச்சு காட்டினார். அதையும் நம்பி பார்த்தோம். சரி, அதுக்கு பிறகு பார்த்தால் சங்கண்ட இப்ப சங்குக்கும் சங்கூதி போட்டு இப்ப கடைசியா அனுரத்தின டிஷர்ட்டை போட்டுக்கொண்டு நின்று போட்டுக்கொண்டு இந்த டிஷர்ட்டை தான் சாவனன் உடனே செய்யப்போ. ஏன்னா வர வர தமிழர்களை குழப்புற தமிழர்கள் எண்ணங்கள் எல்லாம் பரவி வெடிக்குது. படித்தனி தான் இல்லை என்று இல்லை, ஆனா பைத்தியம் ஆயிட்டியடா, அதான் பெரிய கவலையா கிடக்கு.
டேய், நீ யாரா கோமாளி? இங்க வந்து யாரா? போங்க போங்க. டேய், இல்ல மறுபடியும் யாரா? போங்க. நீங்க யாருங்க?
ஹலோ ஹலோ, இங்க வாரியா? நானும் ரவுடியா?
உண்மையை சொல்லணும், நீங்கள் நான் வடிவம் இல்லையோ?
நீங்க அழகு பார்க்க ரகுவரன் மாதிரி இருக்கிறீங்க.
பாப்போம், ஒரு டாக்டரால் நான் என்ன பெரிய பெருமையா சொல்றேன், இந்த சான்ஸப்பா வச்சு நான் அடிச்சிட்டு தான் என்ன பெரிய பெருமையா. சாதாரணமா நினைக்கிறேன் ஒரு கோடி 20, 2 கோடி.
கூட கூட எடுக்கலாமா?
காசு பணம்.
எனக்கு நான் இப்படி நீங்கள் காசு ஆசையை பற்றி நான் கதைக்கிறேன்டால் நான் அப்போ ஒரு 2 கோடி சீதனம் வேண்டி யாரோ ஒரு கருப்பா ஒரு பிள்ளைய கல்யாணம் கட்டிருக்கலாம் தானே. விளங்கிச்சா உங்களுக்கு?
පොලිසියෙන් අපේ ශ්‍රී ලංකන් පොලිසියේ 1966 ෆුට්බෝල් කැප්ටන්, ෆුට්බෝල් කීපර් ශ්‍රී ලංකන් පොලිස් ටීම් එකේ. ඒක මං ඇති මේක කියන්න බෑ ඉතින්. ඊට පස්සේ අපිට රක්ෂාවක් නැති හින්දා තාත්තා පොතේම ට්‍රාන්ස්ලේට් කරනවා අයියා. ඒක තමයි ඇත්ත කතාව. ඒ කියන්නේ පොත ට්‍රාන්ස්ෆර් කරන එකක් තියෙනවනේ. ඒ පොතේ ට්‍රාන්ස්ෆර් කරනවා. ඒක කරා තාත්තා 88 89 9න් පස්සේ LTT එකේ පොලිස් එකක් හැදුවා 1991. ඒ කාලේ පොලිස් එකේ ඕන පොත් එක ට්‍රාන්ස්ලේට් කරේ අපිට කණ්ඩ බොන්න සල්ලි නැති හින්දා
LTT පොත් ට්‍රාන්ස්ලේට් කරා.
පොත් එක ට්‍රාන්ස්ලේට් දෙමළට
මම මේක ගැටලුවක ඔබට ගැටලුවකට නෙමෙයි අහන්නේ.
කියන විදිහට
ඒ කියන්නේ ඔව්, ඔබ ඔච්චර වෙලා ගන්න ඕනේ නෑ තාත්තගේ හිස්ටරි එක කියන මං හිතන්නේ ඔබ අර පොඩි ගිල්ටි ගතියක් වගේ ආවා ගිල්ටි කොන්ෂස් වගේ එහෙම එකක් නෙමෙයි. මම කිව්වේ ඔබේ පියා LTT එකේ පොලිස් දෙපාර්තමේන්තුව LTT එකේ සම්බන්ධ වෙලා හිටපු LTT පොලිස්පති නඩේෂන්ගේ දෙවනියා කියන එක. එච්චරයි. ඊට වඩා මට
නෑ නෑ මෙහෙමයි මිනිස්සු කැමති කැමති ඒවා කියන්න පුළුවන්. සමහරවිට මම ප්‍රභාකරන්ගේ රයිට් හෑන්ඩ් කියලාත් මාව මඩ ගහන්න පුළුවන්. මං ඇත්තම කියනවා.
නෑ, ඒක මං කියන්නේ සමහරු කියනවා මං දැක්කා ඔබ LTT කාරයෙක්, LTT කාරයෙක්ගේ පුතෙක් කියන කතාව.
ඒවා හොයලා බලන්න ඕනේ පොලිසියෙන් CID එකෙන් පවා මගේ වැඩක් නෙවෙයි.
හරි, ඔබ ඒ ඒ ඒ නිකන් මම හිස්ටරි එක ගත්තේ. කෙසේ වෙතත් ඔබ පිළිගන්නවා ඔබේ පියා LTT එකේ පොලිසිය දෙවනියා කියන එක.
නෑ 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 වැරදි. ඒ වැරදි ප්‍රකාශයක් දෙන්න එපා. එම දෙවෙනියා තුන්වෙනියා හරි
හැබැයි LTT පොලිසිය වැඩ කළා.
නෑ නෑ LTT පොලිසිය නෙවෙයි මේ අපිට ඊට පස්සේ තාත්තා GT set එක වැඩ කරා. ඊට පස්සේ ICRC එකට වැඩ කරා. ඩ්‍රයිවර් වැඩ කරා 1987 4 ඉඳන් 87 97 වෙනකන් ඩ්‍රයිවර් විදියට වැඩ කරා. ඊට පස්සේ GT set එකයි ICRC එකයි එහෙම වැඩ කරා. ඊට පස්සේ පොලිස් එකෙන් තාත්තාට මේක මෙහෙම සල්ලි දීලා ඒගොල්ලෝ ඉල්ලුවා පොත දෙමළ විදියට ඒක කරලා දුන්නා.
ට්‍රාන්ස්ලේට් කරලා දෙන්න කියලා. එතකොට දැන් තාත්තා අතුරුදහන් වෙනවනේ යුද්ධය අවසන්.